Sindhu Bhairavi next week new promo. Siva நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அன்னபூரணி சொல்கிறாங்க. சிவாவுமே அப்போ தான் ஒர்க்கை முடிச்சுட்டு வராங்க. சொல்லுங்க பெரியம்மா, என்ன விஷயம்ன்றாங்க. மகா என்ன சொல்கிறான்னா, இனி வந்து சிந்து சாப்பாடு சமைச்சு அங்கே எடுத்துகிட்டு வரக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்குன்ட்டு சொல்கிறா. சிந்து எடுத்துகிட்டு வர்றது உனக்கு பிடிச்சிருக்கு தானே, சாப்பாடுமே செட் ஆகுது தானே அப்படின்றாங்க. ஆ பெரியம்மா, சிந்து சமைக்கிற சாப்பாடு நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. எட்டுன்னு வரத்துல எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்றாங்க. பாத்தியா மகா சிவாவே சொல்லிட்டா, உன்னுடைய அம்மா தான் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கா, நீ எப்படி சொல்லிட்டு இல்லை, நீ கண்டிப்பாக சிந்து உனக்கு சாப்பாடு ரெகுலராக எடுத்துகிட்டு வருவா, மறக்காம நீ சாப்பிடுன்றாங்க. அப்புறம் இன்னொன்று நான் கேட்கணும், சொல்லுங்க பெரியம்மா என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை உனக்கு சிந்து மேலே பாசமே இல்லைன்னு சொல்கிறா, நீ வந்து அவளை அவ கூட சந்தோஷமா வாழலைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா, அது எல்லாமே வந்து பொய் தானே, நீ சந்தோஷமா தானே வாழ்ற, உன் அம்மா நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைல்ல அப்படின்றாங்க. மகா இருந்துட்டு சிவா இல்லைன்னு சொல்லு சிவா அப்படின்னு வந்து அங்கேருந்தே தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. சிவா அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சைலண்டாக இருக்காங்க. உன்னதான்ப்பா சிந்து கூட சந்தோஷமா தானே இருக்க, சிந்துவை உனக்கு பிடிக்கலையா, எனக்கு சந்தோஷமா வாழலையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சிவா அப்படின்ட்டு அன்னபூரணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவாக்கு என்ன ஒரு பதில் சொல்றதுன்னு தெரியல, வேற வழி இல்லாத ஆ பெரியம்மா நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு சிந்துவை பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம், சிந்துக்கும் பயங்கர ஹாப்பி. மகா இருந்துட்டு இப்படி பண்றானே அப்படின்ற மாதிரி தான் கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.